இப்போ இதே மாதிரி தான் ரமணருடைய லைஃப்பில் நீங்கள் ரமணரை பற்றி கேள்விப்பட்டு, அவருக்கு அப்பா வந்து 16 வயசு தான், பள்ளி மாணவனாக தான் இருக்கிறாரு. மதுரையில் அவருடைய சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருந்து படிச்சுட்டு இருக்காரு. அப்பா கிடையாது, யாரோ ரிலேட்டிவுடைய ஆதரவில் படிச்சுட்டு இருக்காரு. ஒரு நாள் அவருக்கு மரண பயம் ஏற்படும். உண்மையிலேயே அவர் ஒன்றும் நல்லா ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக தான் இருக்கார், யங்ஸ்டர், உடம்புல இந்த ஆரோக்கிய கேடெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்காரு. இருந்தாலும் மனசளவில் ஒரு மரண பயம் வரும். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தரையில் அப்படியே படுத்துடுறாரு. மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம். ஏன்னா அவருடைய சூழ்நிலை எப்படியோ, ரிலேட்டிவ் வீட்டில் தங்கியிருக்காரு, சொந்த அப்பா அம்மா கிடையாது. இன்னொருத்தர் வீட்டில் தங்கியிருந்தான்னு சொன்னால் அவருடைய ட்ரீட்மெண்ட் கூட வித்தியாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் நாகரிகம் கருதி அவர் எந்த இடத்துலையுமே அவருடைய ரிலேட்டிவ்ஸை குறை சொல்லி எதுவும் எந்த இடத்துலையுமே ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஆனால் உண்மையில் அன்னைக்கு வந்து அவர் மரண பயத்தை ஏற்றுக்கொள்கிறாருன்னு அர்த்தம்னு சொன்னால் அங்கே சூழ்நிலை வந்து வேறு ஏதோ ஒரு அட்வர்ஸான சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். அதனால் ஒரு அந்த நிலையில் ஒரு மரணத்தை ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு மனப்பது பக்கம் கூட ஒரு ஏற்பட்டிருக்கலாம். மரணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறாரு, மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம். ஏன்னா உண்மையிலே எங்கள் உடல் உபாதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனசளவில் தான் உள்ள பயம். இப்போ மனசளவில் பயத்தை ஏற்றுக்கிடும் போது அங்கே என்ன நடக்கும்? மரண பயங்கிறதே ஒரு மன அனுபவம் தான், ஒரு மன இயக்கம் தான் அது. இப்போ நாம் ஒரு சராசரியாக நம்ம செஞ்சிச்சோன்னு சொன்னால் அந்த பயமே இருக்கக்கூடாது, பயத்துக்கு பதிலாக தைரியம் வரணும்னு சொல்லி நம்மளை வந்து வேறு மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், ஒரு தைரியத்தை கொண்டு வர்றதுக்கு பார்ப்போம். ஆனால் அவர் மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது இப்போ அவர் அவ்வளோ டிசைன் பண்ணுறதுக்கு எந்த முயற்சியுமே கிடையாது. அப்போ அவரோட மன அனுபவத்தை மனப்பூர்வமாக அப்படியே, மன அனுபவங்கிறது ஒரு மன இயக்கம் தான். இப்போ மன இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அந்த மனசு அப்படியே ஃப்ளோ ஆகும். அவருக்கு என்னன்னே தெரில, மனதுடைய இயற்கையான இயக்கத்தை கண்டுபிடிக்கிறாரு, அது அதுவாக இயங்கிறத கண்டுபிடிக்கிறார். ஆனால் அதை பற்றி என்னென்ன அவருக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியல. ஏன்னா அவருக்கு எந்த பேக்ரவுண்டுமே கிடையாது, எந்த சாஸ்திரங்கள்லாம் படித்தவர் கிடையாது, ஒரு சாதாரண பள்ளி மாணவன் தான், பள்ளிக்கூட புத்தகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஆன்மீக ஒரு தேடல்கள் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த நிலையில் அவர் என்னன்னு சொன்னால், மனசு வந்து வேற ஒரு பரிமாணத்தில் இயங்குறது மட்டும் அது அது நிதர்சனமான உண்மை, அது அதை கண்டுபிடிக்கிறார். அது ஆக்சுவல் ஃபேக்ட், அது கற்பனை பண்ணலை, எந்த முயற்சியும் பண்ணலை அவர். அப்போ அப்படி ஒன்று இருக்கும்போது அவர் என்ன ஒரு கற்பனை பண்ணுறாருன்னு சொன்னால், என்னுடைய சுயநிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேன், என்னுடைய இயற்கையான நிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேங்கிற மாதிரி அவர் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு நான் யாருன்னுட்டு எல்லாரும் விசாரிச்சா போதும், தன்னுடைய இயற்கையான நிலையை கண்டுபிடிங்கிற மாதிரி ஒரு பிற்காலத்தில் அப்படி தான் நான் யாருன்னுட்டு விசாரணை பண்ணு பண்ணுன்னு சொல்லி தான் அப்படி தான் சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே எல்லா ஞானிகளுக்கும் ஏற்பட்டது தான் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய உபதேசத்துக்கும் அவருடைய கண்டுபிடிப்புக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர் வேற எதையோ சொல்லிட்டு இருக்காரு, கண்டுபிடிச்சது வேற, சொன்னது வேற. நான் யாருன்னுட்டு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்தாருன்னா அவர் அந்த அனுபவமே கிடைச்சிருக்காது. அது எல்லாத்தையும் கைவிட்ட நிலையில தானாக இயங்குது, அது அதுவாக இயங்குது. இவருடைய முயற்சி அங்கே ஒன்றுமே கிடையாது. இவர் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்ட மனநிலையில் இருக்கும்பொழுது அதுவாக இயங்குது. இப்படி எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அப்படியே கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்ட நிலையில் அது தானாக நம்முடைய மனசு தானாக இயங்குது.